ராமேஸ்வரத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பாம்பன் பாலத்தில் பெரும் குறைபாடுகள் உள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இந்த பாலத்தில் கட்டுமான பணிகள் நடந்து முடிவடைந்துள்ள நிலையில் கடந்த நவம்பர் பதிமூன்று மற்றும் பதினான்கு ஆகிய தேதிகளில் ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் ஏ எம் சௌத்ரி ஆய்வு செய்து அதன் கட்டுமானம் மற்றும் பாதுகாப்பு குறித்து அறிக்கை தாக்கல் செய்துள்ளார். இந்த அறிக்கையில் கட்டுமானத்தின் போது நடந்த மோசடி மற்றும் விதிமுறை மீறல்கள் குறித்து ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் சௌத்ரி கடுமையாக சாடியுள்ளார். பாம்பன் ரயில் பாலத்தில் சில விதிமுறைகள் பின்பற்றப்படவில்லை என கூறியிருந்தார். அதாவது, புதிதாக பாலம் கட்ட திட்டமிடும் முன்பாக ரயில்வே வாரியம் தொழில்நுட்ப ஆலோசனை குழு அமைக்க வேண்டும். ஆனால் பாம்பன் புதிய ரயில் பாதை பாலத்தில் இந்த விதிமுறைகள் எதுவும் பின்பற்றப்படவில்லை. இந்த பாலத்தில் ரயில் இயக்கியும் சோதனை நடத்தப்பட்டது. பாலத்தில் அரிமானம், துருப்பிடித்தல் போன்ற பிரச்சினைகளுக்கு தீர்வு காண உரிய நடவடிக்கைகள் இல்லை. தற்போதே அரிமானம் ஏற்பட தொடங்கியுள்ளது என்று ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் சௌத்ரி அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார். இதையடுத்து பாம்பன் ரயில் பாலத்தில் பிரச்சினைகளை சீர் செய்த பிறகுதான் ரயில்கள் இயக்கப்பட வேண்டும் என்று மக்களிடம் கோரிக்கை வலுத்து வருகிறது. இந்நிலையில் மதுரை நாடாளுமன்ற உறுப்பினரும் எழுத்தாளருமான சு. வெங்கடேசன் இது குறித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் பாம்பன் பாலம் கட்டப்பட்டதில் முறையான விதிமுறைகள் கடைபிடிக்கவில்லை. அதனால் அப்பாலத்தில் பாதுகாப்பு கேள்விக்குறியாக உள்ளது என்று தெரிவித்துள்ளார். பாம்பன் பாலம் கடல் நீரின் ஈரப்பதத்திற்கும் காற்றின் தாக்கத்திற்கும் ரயில் வேகத்திற்கும் ஈடு கொடுக்கும் வகையில் கட்டப்பட வேண்டிய கட்டுமான தொழில்நுட்பமாகும். இதை அலட்சியப்படுத்துவது அந்த வழித்தடத்தில் நாள்தோறும் பயணம் செல்ல உள்ள ஆயிரக்கணக்கான மக்களின் உயிரை அலட்சியப்படுத்தும் செயலாகும். ரயில்வே அமைச்சு எப்படி இதற்கு அனுமதி அளித்தது என்பதை அந்த அந்த துறையின் அமைச்சர் நாட்டு மக்களுக்கு தெளிவாக விளக்க வேண்டும் என்று திரு சு. வெங்கடேசன் தெரிவித்துள்ளார். தூக்குப்பால பகுதி ரயில்வேயில் ஆராய்ச்சி வடிவம் மற்றும் தர நிர்ணய அமைப்பிடமிருந்து ஒப்புதல் பெறாமல் மாறுபட்ட வடிவமைப்பு விதிமுறைகளை கையாண்டு வடிவமைக்கப்பட்டுள்ளது என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ரயில்வே வாரியத்தின் ஆதரவோடு ஆர்டிஎஸ்ஓ தன் கடமையை கைவிட்டுள்ளது வேதனையாகும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இப்படிப்பட்ட முக்கியமான பாலம் கட்ட தொழில்நுட்ப ஆலோசனை குழு அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆராய்ச்சி வடிவம் மற்றும் தர நிர்ணய அமைப்பை இதில் ஈடுபடுத்த வேண்டாம் என்று ரயில்வே வாரியம் முடிவெடுத்த காரணத்தால் தொழில்நுட்ப குழு அமைக்கவில்லை. ரயில்வே வாரியம் தனது சொந்த நடைமுறை விதிகளை மீறுவது மிகவும் ஆபத்தானது, துரதிருஷ்டமானது என்று ஆணையர் கண்டித்துள்ளார். மேலும் பாலத்திற்கான இரும்பு படிமங்கள் கூட தர நிர்ணய அமைப்பிடம் கலந்தாலோசிக்காமல் கட்டப்பட்டுள்ளது. இதுவும் மிகவும் மோசமான செயல். எல்லா வேலையும் முடிந்த பிறகு தெற்கு ரயில்வே தலைமை பொறியியல் அதிகாரியிடம் ஒப்புதலை ஆணையம் சுட்டிக்காட்டிய பின் பதினெட்டாம் தேதி அக்டோபர் ஈராயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி பெற்றனர்.
இந்தியாவின் பெருமைமிகு அமைப்பான இந்திய ரயில்வே வாரியம் தமிழகத்தின் பாரம்பரியமிக்க வழித்தடத்தில் பாம்பன் பாலத்தை பாதுகாப்பு விதிகளை புறக்கணித்து கட்டியிருப்பதை வன்மையாக கண்டிக்கிறேன் என்று திரு சு. வெங்கடேசன் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.